Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு வச்சு சூப்பராக ஒரு குழம்பு செய்யலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு தட்டைப்பயிறு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இது போல் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பல்லு பூண்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு மூணு தக்காளி சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தட்டைப்பயிறு வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைக்கலாங்க. ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வந்தால் தாங்க நல்லா வேகும். இது போல் நாலு விசில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை இது போல் தட்டைப்பயிர் கண்டிப்பாக சாப்பாட்டில் சேர்த்திக்கோங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த தட்டைப்பயிருக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மூணு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மல்லி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லி ஜீரகம் இந்த ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நாலு வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வணக்கி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வர மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இது போல் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரில் இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த குக்கர் அடுப்பில் வச்சதுக்கப்புறமா இப்போ தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறமா அதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. லைட்டாக தட்டைப்பயிறு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி நல்லா வரட்டுங்க. இது போல் நல்லா ஒரு கொதி வந்ததும் இப்போ நம்ம பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தட்டைப்பயிரை ஒரு சில பக்கம் காராமணின்னு கூட சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம்லாம் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட தட்டைப்பயிர் கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டான தட்டைப்பயிர். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.